ஷாரோன் தரிசன ஊழியங்கள் வழங்கும் மீட்பின் விதைகள்.
எல்லாம் வல்ல கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் உண்டாவதாக. கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீட்பின் விதைகள் என்ற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறேன். இன்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற கடவுளுடைய நற்செய்தியின் தலைப்பு காயத்தை ஆற்றும் கடவுள். இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தூய வேத வார்த்தை சங்கீதம் முப்பது ரெண்டு. என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நம்மை காயப்படுத்துகின்ற செயல்பாடுகள் பல இருக்கின்றன. மனிதர்களால் உண்டாகும் காயம், பிசாசினால் உண்டாகும் காயம், பாவத்தினால் உண்டாகும் காயம், இப்படிப்பட்ட காயங்கள் நமக்கு வேதனைகளை கொடுத்து மன அமைதியை கெடுத்து நம்மை நிலைகுலைய செய்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அருமருந்தாக இருந்து காயங்களை ஆற்றி குணமாக்குகின்ற தெய்வமாக இருக்கின்றார். யாரெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடுகின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு பதில் கொடுத்து அவருடைய காயங்களை கட்டுகின்றார். உள்ளத்தில் ஏற்பட்ட காயங்களையும் உடலில் ஏற்பட்ட காயங்களையும் அவர் சீர்படுத்தி காயத்தை ஆற்றி தேற்றி அன்பு செய்து அரவணைக்கின்ற தெய்வமாக இருக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கு எப்படிப்பட்ட காயங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்கள். அப்போது அவர் வந்து உங்கள் காயங்களை ஆற்றி அரவணைத்துக் கொள்வார். மனவேதனையில் இருக்கும்போது, யாருடைய உதவியும் இல்லாத பொழுது, தனிமை வாட்டும் பொழுது, தற்கொலை எண்ணங்கள் வரும்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நினைத்துக் கொள்ளுங்கள். அவரிடத்திலே வேண்டிக் கொள்ளுங்கள். அவர் உடனடியாக உங்கள் குரலை கேட்டு பதில் கொடுப்பார். விரக்தியால் உண்டாகும் காயம். நமக்கு ஏற்படுகின்ற பல சோதனைகளிலே நாம் விரக்தி அடைந்து வாழ்க்கையை வெறுக்கும் அளவிற்கு சோர்ந்து போகின்றோம். இப்படிப்பட்ட நேரத்தில் கடவுளே நமக்கு துணையாக இருக்கின்றார். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு மூன்றாம் வசனம் இப்படி சொல்கிறது: இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். எடுக்கின்ற முயற்சியிலே தோல்விகள் வரும்பொழுது, எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்காத பொழுது, அன்பு செலுத்தியவர்கள் அன்பின் உறவை முறித்து கொண்டு பிரிந்து செல்லும் பொழுது, கடினப்பட்டு சம்பாதித்தவைகளை இழந்து போகும்போது விரக்தி நம்மை ஆட்கொள்கின்றது. அதனால் வரும் வேதனைகள் நம்மை காயப்படுத்துகின்றது.
இப்படிப்பட்ட நேரத்தில்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காயத்தை ஆற்றி சேர்த்து கொள்கின்ற கடவுளாக இருக்கின்றார். இருதயம் நொறுங்குண்ட மக்களை அவர் கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்காக மனதுருகி அவர்களுடைய காயங்களை கட்டுகின்றார். ஆபத்து காலங்களிலே என்னை நோக்கி கூப்பிடுங்கள், அப்போது நான் உங்களுக்கு பதில் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் சோர்ந்து போகாமல் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து அவருடைய உதவிக்காக காத்து கொண்டிருங்கள். உள்ளம் உடைந்த நேரத்திலே தவறான முடிவுகளை எடுக்காமல் இருங்கள். எல்லாவற்றையும் கடவுள் பார்த்து கொள்வார், அவர் நமக்காக இருக்கின்றார் என்ற மன உறுதியை நம்பிக்கையின் உரமாக மாற்றிக்கொண்டு கடவுளுக்காய் காத்திருங்கள். அப்பொழுது கடவுள் உங்கள் பொறுமையை பார்த்து அருள் புரிந்து உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுப்பார். மார்க்கு நான்கு முப்பத்தி எட்டு இப்படி சொல்கிறது, கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது, உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சீடர்களோடு கப்பலிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். கப்பலின் அடித்தட்டிலே அவர் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது பெருங்காற்று வீசி கடல் கொந்தளித்து படகு தத்தளித்தது. கடலின் தண்ணீர் கப்பலுக்குள் புகுந்து அதை மூழ்கடித்து விடும் என்ற நிலை இருந்தது. இதை கண்டு சீடர்கள் மிகவும் பயந்தார்கள். மரண பயம் அவர்களை பிடித்து கொண்டது. அதனால் அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எழுப்பி தங்களை காப்பாற்றும்படி கெஞ்சுகின்றார்கள். கடவுள் எழுந்திருந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். அப்போது பெரும் அமைதி உண்டாயிற்று. ஏன் என் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கவில்லை என்று சீடர்களை பார்த்து அவர் கேட்டார். எனக்கு அன்பானவர்களே, பல வேளைகளிலே கடவுள் நம்மோடு இருப்பதை நாம் மறந்து விடுகிறோம். மாபெரும் உலகத்தையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்தவராகிய ஆண்டவர் நமக்கு எப்போதும் துணை செய்ய வல்லமையுள்ள கடவுளாக இருக்கின்றார். நம்முடைய பயங்களை அவர் போக்குவார். பயமும் விரக்தியும் வாழ்க்கையிலே நம்மை பின்தொடர்ந்து விரட்டும் பொழுது கடவுள் நமக்கு எதிர்பட்டு வந்து நம்மை அரவணைத்து பாதுகாத்துக் கொள்வார். உங்கள் காயங்களை கட்டுகின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தெய்வமாக இருக்கின்றார். பிசாசினால் உண்டாகும் காயம். பிசாசு பல நிலைகளிலே மனிதர்களை காயப்படுத்துகின்றது. மார்க்கு ஐந்து ஐந்து இப்படி சொல்கிறது, அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்திக் கொண்டிருந்தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிசாசினால் காயப்பட்ட ஒருவரை குணமாக்கினார். அந்த பிசாசு பிடித்த மனிதர் கல்லறைகளிலும் மலைகளிலும் வாழ்ந்து எப்போதும் சத்தம் போட்டுக் கொண்டிருந்தார். தனது கைகளிலே இருந்த கல்லுகளினால் தன்னைத்தானே கீறி காயப்படுத்தி கொண்டிருந்தார். அவர் என்ன செய்கிறார் என்பதை அவர் அறியாமல் செய்து கொண்டிருந்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த பிசாசுகளை துரத்தி அதன் ஆவிகளை பன்றிகளுக்குள் அனுப்பினதால் அந்த பன்றிகள் கடலிலே விழுந்து இறந்து போயின. பிசாசு பிடித்த மனிதன் ஆண்டவரால் குணமாக்கப்பட்டு எல்லா தீங்கிலிருந்தும் ரட்சிக்கப்பட்டான். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கும் பிசாசு பலரை பிடித்து கொண்டு காயப்படுத்தி கொண்டிருக்கின்றான். போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதாலும் குடிப்பதினாலும் போதை ஊசிகளை எடுத்துக்கொள்வது மூலமும் தங்களை அநேகர் காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பிசாசு மக்களை வஞ்சித்து ஏமாற்றி அவர்களை காயப்படுத்தி இறுதியிலே குறைந்த வாழ்நாளிலே மரணிக்க செய்கின்றான். இதிலிருந்து விடுபட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரிடத்திலே வரும்பொழுது அவர் எல்லா பாவத்தையும் மன்னித்து பழைய வாழ்க்கையை மாற்றி புது வாழ்வை கொடுக்கின்றார். லூக்கா பதிமூன்று பதினாறு இப்படி சொல்லுகிறது, இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவித்து விட வேண்டியதில்லையா என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தொழுகை கூடத்திலே இருந்தபொழுது பதினெட்டு வருடமாய் நிமிர முடியாமல் குனிந்தே வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பெண்மணியை அவர் பார்த்தார். பிசாசு அந்த பெண்மணியை இத்தனை வருடங்களாக பிடித்து கொண்டு நல்வாழ்க்கை வாழ விடாமல் கெடுத்து கொண்டு அமிழ்த்து கொண்டிருக்கிறதை அவர் கண்டு கொண்டார். அப்பொழுது அந்த பெண்ணிற்கு ஆண்டவர் சுகம் கொடுத்து அந்த பெண்ணுடைய கூன் சரியாகும்படி செய்து அற்புதமாய் விடுதலை கொடுத்தார். இவ்வளவு பாடுகளையும் கொண்ட அந்த பெண் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து தொழுகை கூடத்திற்கு வந்திருந்தார். நம்பிக்கையின் தந்தை ஆபிரகாம் என்ற முன்னோருக்கு இருந்த கடவுள் நம்பிக்கை இந்த பெண்மணிக்கும் இருந்ததினால் இந்த பெண்மணியை ஆபிரகாமின் மகள் என்று ஆண்டவர் சொன்னார். கடவுளை நம்பி தேடி அவருடைய திருவடிக்கு வருகின்ற பிள்ளைகளை ஆண்டவர் எப்போதும் கைவிடுவதில்லை. பிசாசினால் உண்டான காயங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் கடவுள் அவர்களை விடுவிக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஆலயத்துக்கு செல்வதை நாம் விட்டுவிடக்கூடாது. ஆலய தொழுகை என்பது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய பாக்கியம். ஓய்வு நாள் தோறும் தவறாமல் ஆலயத்துக்கு செல்லும்போது ஆண்டவருடைய கடைக்கண் பார்வையும் அருளும் நமக்கு கிடைக்கப்பெறும். பாவத்தினால் உண்டாகும் காயம், பாவம் செய்வதனால் நமக்கு காயங்கள் உண்டாகின்றது. யோவான் எட்டு பதினொன்று இப்படி சொல்கிறது, அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். விபச்சாரத்திலே கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட ஒரு பெண்மணியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே கொண்டு வந்து நிறுத்தினார்கள். இப்படிப்பட்ட பாவம் செய்தவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே என்ற தலைவர் கட்டளை கொடுத்திருக்கின்றார். நீர் எப்படி தீர்ப்பு செய்கிறீர் என்று ஆண்டவரை விடாமல் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர், உங்களில் யார் பாவம் செய்யாதவர்களோ அவர்கள் முதலில் இந்த பெண் மீது கல் எறியட்டும் என்று சொல்லி தரையிலே குனிந்து எழுதி கொண்டிருந்தார். அப்பொழுது அனைத்து மக்களும் தங்களை மனம் குற்றம் புரிந்ததினால் அதை நினைத்து அங்கிருந்து சென்று விட்டார்கள்.
ஆண்டவர் அந்த பெண்மணியை பார்த்து, நானும் உன்னை தண்டனைக்குள்ளாக தீர்ப்பளிக்கவில்லை, நீ போகலாம், ஆனால் இனிமேல் பாவம் செய்யாதே என்று எச்சரித்து அனுப்பினார். பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக அந்த மரணத்தை ஏற்று வெற்றி பெற்றிருக்கின்றார். அவரை நம்புகின்ற பிள்ளைகளுக்கு அந்த வெற்றியில் எப்போதும் பங்கு கிடைக்கின்றது. எனக்கு அன்பானவர்களே, உங்கள் பாவம் உங்களையே தொடர்ந்து பிடிக்கும் என்று தூய வேத வார்த்தை நம்மை எச்சரிக்கின்றது. பாவத்தினால் உண்டான காயங்கள் நம்மை கடவுளிடத்திலிருந்து விலகி வைத்துவிடும். இதற்கெல்லாம் தீர்வு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவரே பாவங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்பவர். இந்த உலகம் உங்கள் பாவத்தை குறித்து எப்படி தீர்ப்பு கொடுத்தாலும் கடவுளுடைய தீர்ப்பு வித்தியாசமானது. அதுவே இறுதியான தீர்ப்பு, அது மன்னிப்பின் தீர்ப்பு. ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கு இப்படி சொல்கிறது, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நம்முடைய பாவங்களை சுமந்தார். மரணத்தை வென்று வெற்றி பெற்று உயிர்த்தெழுந்தார். அப்படிப்பட்ட கடவுள் நமக்காக சிலுவையில் பட்ட காயங்கள் நம்முடைய பாவ காயங்களை ஆற்றக்கூடியதா இருக்கின்றது. மோசே என்ற தலைவருடைய காலத்திலே விஷ பாம்புகளால் மக்கள் கடிக்கப்பட்ட பொழுது மோசேயினால் உயர்த்தப்பட்ட பாம்பு உருவத்தை அண்ணாந்து பார்த்து விஷக்கடியிலிருந்து தப்பினார்கள். அதுபோலவே பாவ காயங்கள் பட்ட ஒவ்வொருவரும் திருச்சிலுவையை அண்ணாந்து பார்த்து ஆண்டவர் தமக்காக செய்த தியாகத்தை எண்ணி பார்த்து அவருடைய காயங்களால் குணப்பட தூய வேத வார்த்தை நம்மை அன்போடு அழைக்கின்றது. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தபடியினால் அவருடைய கருணையால் நாம் விடுதலையை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இந்த விடுதலையை வேண்டும் என்று விரும்புகின்ற மக்கள், அதை பெற்றுக்கொள்ள ஆவலாக இருக்கின்ற மக்கள் ஆண்டவருடைய திருச்சிலுவையை நோக்கி பாருங்கள். காயம்பட்ட இருதயங்களே, கலங்காதிருங்கள். கடவுளாய் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக காயம் மாற்ற தம்முடைய இரு கைகளை நீட்டி அன்போடு அழைக்கின்றார்.
அஞ்சாதிரு என் நெஞ்சமே, உன் கர்த்தர் துன்ப நாளிலே கண் பார்ப்போம் என்கிறார். இக்கட்டில் திகையாதிரு, தகுந்த துணை உனக்கு தப்பாமல் செய்குவார். தாவீதும் யோபும் யோசேப்பும் அநேக நீதிமான்களும் உன்னிலும் வெகுவாய். கஸ்தியடைந்தும் பக்தியில் வேரூன்றி ஏற்ற வேளையில் வாழ்ந்தார்கள் பூர்த்தியா. என் நெஞ்சமே மகிழ்ந்திரு, பேய்லோகம் துன்பம் உனக்கு பொல்லாப்பு செய்யாதே. இம்மானுவேல் உன் கண்மலை அவர் மேல் வைத்த நம்பிக்கை அபத்தம் ஆகாதே. ஆமென்.
வேண்டுதல் செய்வோம். தந்தையாய கடவுளே, உம்முடைய திருக்குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்காக காயப்பட்டதினால் அந்த காயம் மூலமாக நாங்கள் எங்கள் காயங்களை ஆற்றிக்கொள்ள நீர் கிருபை செய்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் வெளியில் சொல்ல முடியாத மன காயங்களோடு பாதிக்கப்பட்டு வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, உடல் காயங்களால் பாதிக்கப்பட்டு துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நீர் மனம் இறங்கி உம்முடைய தழும்புகளால் அவர்கள் குணமாக கிருபை செய்யும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்திய ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் எல்லா மனிதர்களுடைய பாவ காயங்களை கழுவி தூய்மைப்படுத்தும். அதை பெற்றுக்கொள்ள அருள் புரியும். யாரெல்லாம் இந்த நேரத்திலே தன்னுடைய அந்தரங்க பாவங்களை அறிக்கையிட்டு விட்டுவிட வேண்டும் என்று தீர்மானம் செய்கின்றார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீர் அன்பு செய்து அரவணைத்துக் கொள்ளும். பிசாசினால் வியாதியினால் காயம்பட்ட மக்கள், மனிதர்களால் காயப்பட்ட மக்கள் உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் போது நீரே என்று மாறாத கடவுளாய் அவர்கள் காயங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்துக் கொள்ளும். துன்பத்திலும் தோல்வியிலும் வறுமையிலும் நிராகரிப்பிலும் அவமதிப்பிலும் வாழ்கின்ற பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். அவர்களுக்கு இரக்கம் செய்து அவர்களை மீட்டு மறுவாழ்வு கொடுத்தருளும். எல்லாம் வல்ல உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உம்முடைய பாதம் பணிந்து தயவாய் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் தந்தையாய கடவுளே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கு எந்த ஒரு காயம் இருந்தாலும் ஆண்டவரிடத்திலே வாருங்கள். உங்கள் காயங்களை ஆற்றி அவர் குணப்படுத்துவார். கடவுளாகிய இயேசு கிறிஸ்து அருளும் மன அமைதி உங்கள் உள்ளங்களிலே மையம் கொண்டு எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன்.